தமிழகத்தில் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை வரக்கூடிய நாட்களிலும் எதிர்பார்க்க முடியும். வடகிழக்கு பருவமழையானது படிப்படியாக தமிழகத்தை விட்டு விலகுவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் மழை வாய்ப்பு என்பது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்பவும் சொல்லி கொண்டிருக்கிறோம். மழையினுடைய தீவிரம் எந்தெந்த நாட்கள்ல அதிகமாக இருக்கும் என்பது குறித்து இந்த வானிலை அறிக்கையில கேட்டு பயன்பெறுங்க. அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கும் இந்த மழையினுடைய தீவிரமானது கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க யார் யாரெல்லாம் இன்னும் கடலோர பகுதிகள் இருக்கீங்களோ உங்களுக்கான எச்சரிக்கை தான். நல்ல வெயில் அடிக்குதுங்க, காலையில நல்ல பனிப்பொழிவு ரொம்ப அதிகமா இருக்கு, மற்றபடி எங்க ஊர்ல ஒன்றும் மழை வர்றதுக்கான அறிகுறியே ஒன்றும் தெரியலையே அப்படின்னு நீங்க சொல்லலாம். கடந்த முறை இதே போலதான் நம்ம தேதிகள் குறிப்பிட்டிருந்தோம். பத்து முதல் பதிமூணு அப்படிங்கிற தேதி நம்ம குறிப்பிட்டிருந்தோம். அதே மாதிரி நிறைய இடங்கள்ல மழை வந்தது, சில இடங்கள்ல மழை பெய்யாமலையும் போயிடுச்சு. குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை போன்ற இடங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் வலுவான மழை கிடைச்சிருக்கலாம். சில இடத்துல மட்டும் சாரல் மிதமான மழை மட்டும் பதிவாயிட்டு போயிடுச்சு அப்படிலாம் நிறைய பேர் வந்து கடந்த முறை சொல்லியிருந்தீங்க. இந்த முறை நமக்கு வந்து வட தமிழ்நாட்டை ஒட்டி நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்க போகுது. தென் தமிழ்நாட்டை விட வட தமிழகத்தினுடைய கடலோர பகுதிகளில் அதிக மழை பொழிவானது எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாகவும் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் மீண்டும் கனமுதல் மிக கனமழையானது உறுதியாக எதிர்பார்க்கலாம். பெரும்பாலான மாவட்டங்களில் மீண்டும் பரவலாக கனமழை எச்சரிக்கை உண்டு. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் தனியா நம்ம சேனல்ல கொடுத்துருக்கிறோம். எத்தனை பேர் அதை பார்த்தீங்கன்னு தெரியல. நம்ம சேனல்ல வீடியோஸ் அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும். அது பக்கத்துலேயே ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நம்ம கொடுத்துருப்போம். அதுக்குள்ள போனீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் வந்து எல்லா பொருளையும் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். பொங்கல் ஆஃபர் உங்களுக்கு எல்லா சலுகையுமே கொடுக்கப்பட்டிருக்கு. சீக்கிரமா போய் வாங்கிக்கோங்க, ஸ்டாக் முடியறதுக்குள்ள. நிறைய பேர் நிறைய பொருள் வாங்கியிருந்தீங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டோருக்குள்ளே போகும்போது ஏதாச்சும் ஒரு பொருளை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போயிட்டு உங்களுக்கு தேவையான எல்லா பொருளுமே நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. உங்களுக்காகவே அதை நம்ம கொடுத்துருக்கிறோம். முதலாவது இப்போ நம்ம பார்க்க போகிறது வட தமிழக கடலோர மாவட்டங்கள். வருகிற ஜனவரி இருபத்தி மூன்று தேதி மறக்காம குறித்து கொள்ளுங்க. ஜனவரி இருபத்தி மூன்று மாலை அல்லது இரவு நேரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா வானிலையில சில மாற்றங்கள் ஏற்படும். இதே மாதிரி பகல்ல வெயில், இதே மாதிரி அதிகாலையில பனிப்பொழிவு, எல்லாமே எல்லா நாளும் ஒரே மாதிரியே வானிலை இருக்காது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லா நாளுமே இந்த வருஷம் ஃபுல்லாவே பனிப்பொழிவும் பகல்ல லேசான வெயிலும் இருக்க போறது இல்லை. கண்டிப்பா ஒரு சில நாட்கள் நமக்கு மழை வந்துதான் தீரணும். அப்போ எந்தெந்த நாட்கள் மழை இருக்குங்கிறது தான் உங்களுக்கு நம்ம தெளிவாக அறிவிக்கப்பட்டு வருது. தொடர்ந்து வங்கக்கடல்ல நிகழ்வுகள் உருவாகுமா அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட கேள்விகள். அதாவது தாழ்வு பகுதியோ இல்லை தாழ்வு மண்டலமோ புயல் சின்னங்கள் ஏதாவது உருவாக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எதனால இந்த மழை பொழிவு அப்படின்னா, காற்று திசை மாறுபாடு ஏற்பட போகுது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் முடிஞ்சிருச்சு. இதுக்கு அடுத்து பெரிய அளவுல நிகழ்வுகள் தமிழகத்தில் நேரடியாக கரை கடக்காது அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ எதனாலங்க நமக்கு மழை வரப்போகுதுன்னா காற்று திசையில் சில மாற்றங்கள் ஏற்பட போகுது. காற்று திசையில சில மாற்றங்கள் காரணமாக தொடர்ந்து நமக்கு அந்த மழை பொழிவுங்கிறது கடலோர மாவட்டத்துல கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அது பொதுவா நடக்கிறது தான். இந்த வருஷம் மட்டும் நம்ம நடக்கிறது இல்லை. பொதுவாக நிறைய ஆண்டுகள் நம்ம இதே மாதிரி வடகிழக்கு பருவமழை முடிவு பெற்றதுக்கு அப்புறம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா காற்று திசை காரணமாக நமக்கு மழை பொழிவுகள் நிறைய வாட்டி நமக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த முறையும் அதே போல கடலோர மாவட்டங்கள் ஜனவரி முடியும் தருவாயில் மற்றும் பிப்ரவரி முதல் வாரங்கள்ல இந்த மழை வாய்ப்புகளும் நம்ம எதிர்பார்க்க முடியும். பரவலாக கடலோரத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையும் ஓரிடங்கள்ல மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் உள் மாவட்டத்தில் கணிசமாக மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பரவலாக கனமழை தீவிரம் இருக்கும். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்கள் அறிவித்த தேதிகள் அதே தான் இங்கேயும் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு தேதி, அப்புறம் முப்பது, முப்பத்தி ஒன்று. நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தீங்கன்னா, ப்ரோ டுவெண்ட்டி ஃபோர்ல ரெயின் ஸ்டார்ட் ஆகி தேர்ட்டி ஒன் வரைக்கும் ரெயின் இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர், டுவெண்ட்டி ஃபைவ், அப்புறம் டுவெண்ட்டி சிக்ஸ், இருபத்தி ஆறாம் தேதி பரவலாக மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பதுல சில ஒரு ஓய்வு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. மழை சற்று ஓய்வு கொடுத்து மீண்டுமாக முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்றாம் தேதிகளில் பரவலாக மழையினுடைய தீவிரம் கண்டிப்பா இருக்க போகுது. அதனால அதிகாலை நேரம் மழை பொழிவுகள் நம்ம எதிர்பார்க்க போறோம். ஏன்னா நமக்கு இது வரைக்கும் அதிகாலை நேரங்கள், பகல் நேரங்கள்ல நமக்கு இப்போ வெயிலும் பனி பொழிவுமா இருக்கு இல்லையா? இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. பல இடங்களிலும் அதிகாலை நேரங்கள்ல மழையினுடைய தீவிரம் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு தேதிகள்ல நீங்க எதிர்பார்க்கலாம். ஆஹ் வருகிற இந்த குடியரசு தினத்தை முன்னிட்டு நமக்கு நிறைய இடங்கள்ல மழை பொழிவு, அந்த குடியரசு தின நாட்கள்ல கூட நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க தொடர்ந்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. கடலோர பகுதிகள், கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும் இந்த மழை எச்சரிக்கைகள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல மழை பொழிவுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த டெல்டாவில் வந்து தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை எடுத்துக்கிட்டோம்னா கடலோர கடலொட்டி இருக்கக்கூடிய மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, காரைக்கால் போன்ற பகுதிகள் இங்க மட்டும் பரவலாக கனமழையும் மற்ற இடத்துல மிதமான மழை மட்டும் டெல்டா மாவட்டத்துல அறிவித்த தேதிகள்ல பதிவாகும். ஓரளவு கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டத்துல மிதமான மழை தாங்க. இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, அதுக்கப்புறம் ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒண்ணு மற்றும் பிப்ரவரி முதல் வாரங்கள்ல ஓரளவு லேசான மழை, மிதமான மழை, அவ்வளவுதான். மற்றபடி வந்து ரொம்ப மிக கனமழையெல்லாம் தீவிரம் இருக்காது. ஓரளவு பரவலாக மிதமான மழை மட்டும் உள் மாவட்டத்துல எதிர்பார்க்க முடியும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலையில வந்து மிக கனமழை. ஏன்னா ஒரு புயல் சின்னம் வந்து கரையை கடந்து திருவண்ணாமலை வழியாக பயணித்தால் மட்டுமே அந்த டி வேலூர் பகுதிகள், கீழ்பெண்ணாத்தூர், சோமஸ்படி போன்ற இடங்கள், ஜமுனா மருத்தூர், சேத்பட்டு, ஆரணி, போலூர், வந்தவாசி, இங்கெல்லாம் வந்து ஒரு புயல் வந்து த வட தமிழகத்துல கரையை கடந்து இங்க இந்த வழியாக பயணித்தால் மட்டும்தான் நம்ம அதிக மழை பொழிவு எதிர்பார்க்க முடியும். ஃபெஞ்சல் புயல் மாதிரி ஒரு புயல் வந்தாதான் உள் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படும். மற்றபடி வந்து மிதமான மழை, கனமழையாகவே தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். அதே போல வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற இடங்களிலும் மிதமான மழை மட்டும் எதிர்பார்த்தால் போதுமானது. அது எப்போ நமக்கு பதிவாகும்? இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு தேதி தான். இன்னைக்கே மழை வருமானா கண்டிப்பா வராது. அதனால சொல்ற தேதிகளை எதிர்பாருங்க. மழை வரலன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அதிகாலை நேர பனிப்பொழிவு சற்று தீவிரம் அடையும். ஏன்னா இதுவரைக்கும் உங்களுக்கு வந்து பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில், லேசான வெயில் தொடர்ந்து பதிவானது. அதே போலதான் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து நீடிக்க போகுது. அதிக அளவு மழை வாய்ப்புகள் தென் மாவட்டங்களிலும் எதிர்பார்க்க முடியாது. உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலும் அதிகாலை நேர பனிப்பொழிவு மேலும் தீவிரம் அடையும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் எப்படிங்க இருக்க போகுது அப்படின்னா, மலைப்பகுதிகளில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர்லாம் வந்து அதிகாலை நேரங்களில் வெளியே செல்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஏன்னா குறிப்பா வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், உதகமண்டலம், கோத்தகிரி, குன்னூர், அதே மாதிரி நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள் இங்க எல்லாமே அதிக அளவு பனிப்பொழிவுகள். உங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை கண்டிப்பா ஜூன் ஜூலைல கொடுத்துடுறோம். நீலகிரி, கோயம்புத்தூருக்கு வந்து ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள்ல ரெட் அலர்ட்டு, மிக கனமழை, பள்ளிகளுக்கு விடுமுறை இந்த மாவட்டங்கள்ல இந்த வருஷமும் கொஞ்சம் இருக்க தான் போகுது. நீலகிரி மாவட்டங்கள், கோயம்புத்தூர்ல வந்து பள்ளிகளுக்கான விடுமுறை நிச்சயமாக அறிவிப்புகள் இருக்கும். ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல தென்மேற்கு பருவமழை ரொம்ப தீவிரமாக இந்த வருஷம் இருக்கும். நிச்சயமாக கர்நாடகா, கேரளா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல அதீத கனமழை பொழிவு உறுதியாக இந்த வருஷமும் மிக அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவாக அமையும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் மே மாத இறுதியிலிருந்து தொடக்கம். அதுக்குள்ள ஒரு வெயில் தமிழ்நாட்டை ஒரு புரட்டி போட்டுருங்க. இந்த வருஷம் கோடை வெயில் வழக்கத்தை விட மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை ரொம்ப தீவிரமா இருக்க போது. அதை பத்தி நம்ம இன்னொரு நாள் தனியா உங்களுக்கு ஒரு வீடியோவே போட்டு சொல்றோம், கவலைப்படாதீங்க. கோடை காலம் மிக ஒரு மோசமான ஒரு காலம் தமிழ்நாட்டுல. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மலை பகுதிகளில் பனிப்பொழிவு தீவிரமாகும். பகலில் லேசான வெயில் மட்டும் தற்போதைய நிலவரப்படி எதிர்பாருங்க. இனி வருகிற நாட்களில் இன்னும் மிக தெளிவாகவும் இன்னும் விரிவாகவும் இந்த கோடை கால வெயில் பத்தி நம்ம நிச்சயமா நம்ம உங்ககிட்ட பேசுறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டோர் மறக்காம மறந்துடாதீங்க. உங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே நீங்க வாங்கிக்கலாம். போய் வாங்கி நீங்க பயன்பெறுங்க.